கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை மல்கியா அதிகாரம் 2 வசனம் 8. நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடறப் பண்ணினீர்கள், லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் வேத வார்த்தைகளின்படி வாழ்ந்து அவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். அவருடைய வழிகளை விட்டு விலகாதிருக்க வேண்டும். மல்கியா 2:8 நீங்களோ வழியை விட்டு விலகி அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள், லேவியின் உடன்படிக்கையை கெடுத்து போட்டீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கிறது? நாம் கர்த்தருடைய வழியிலே நடக்கின்றோமா? அநேகரை கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு நேராக நடத்துகின்றோமா? இல்லை, நாமும் கர்த்தருடைய வார்த்தைகளில் நிலைத்திராமல் அவருடைய வழியில் நடவாமல் பிறரையும் அவருடைய வழியில் நடக்க விடாதபடிக்கு அவர்களை வேதத்தை குறித்து இடற பண்ணுகிறோமா? கர்த்தருடைய உடன்படிக்கைகளை கெடுத்து போட்டு கொண்டிருக்கின்றோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அவருடைய வழிகளை கை கொள்ளாமல் வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணுவோமானால் நாம் எல்லா ஜனத்துக்கு முன்பாகவும் அற்பரும் நீசருமாய் இருப்போம். மல்கியா 2:9-10 வசனங்களில் நீங்கள் என் வழிகளை கை கொள்ளாமல் வேதத்தை குறித்து பட்சபாதம் பண்ணினபடியினால் நானும் உங்களை எல்லா ஜனத்துக்கு முன்பாகவும் அற்பரும் நீசருமாக்கினேன். நம் எல்லாருக்கும் ஒரே பிதா இல்லையோ? ஒரே தேவன் நம்மை சிருஷ்டித்ததில்லையோ? நாம் நம்முடைய பிதாக்களின் உடன்படிக்கையை பரிசுத்த குலைச்சலாக்கி அவனவன் தன் தன் சகோதரனுக்கு துரோகம் பண்ணுவானேன் என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் நம்மை உண்டு பண்ணின தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யாதபடிக்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். நாமும் பாவம் செய்து பிறரையும் கர்த்தருடைய வழிகளில் நடக்க விடாமல் உலகத்திற்கேற்ற வாழ்க்கை வாழ அவர்களை திசை திருப்புவோமானால் நாம் அற்பரும் நீசருமாயிருப்போம். ஆகவே கர்த்தருடைய வழிகளில் நடப்போம், பிறரை இடற பண்ணாதிருப்போம். மத்தேயு 18:7 இடறல்கள் நிமித்தம் உலகத்துக்கு ஐயோ, இடறல்கள் வருவது அவசியம்.
ஆனாலும் எந்த மனுஷனால் இடறல் வருகிறதோ அவனுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே நம் நிமித்தமாய் பிறர் இடறல் அடையாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருப்போம். கர்த்தருக்கு பயந்து அவருக்கு உண்மை உள்ளவர்களாய் வாழ்வோம். கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காத்து நடத்துவார். Amen. ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழி நடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த உம்முடைய அன்பிற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே நாங்கள் பிறரை இடற பண்ணாதபடிக்கு நாங்கள் உம்முடைய வழிகளில் வாழ்ந்து பிறருக்கும் உம்முடைய நாமத்தை சொல்லி பிரஸ்தாபப்படுத்தி வாழ எங்களுக்கு நீர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கின்றோம். ஒருபோதும் உம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, Amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.